World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக ராசிபுரம் திரு பொன்மாணிக்கம் ஐயா அவர்களை 10 நாள் குழந்தையின் எதிர்கால வாழ்வும் வளமும் ஓர் ஜோதிட ஆய்வு என்ற தலைப்பில் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் மாலை நேர வணக்கம். இந்த நாமக்கல் மாவட்டத்தினுடைய நல்வாழ்வு, நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர் அனைவருக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது இந்த யூடியூப் சேனலெல்லாம் ஒளிபரப்பு முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் அருமை தம்பி அவர்களுக்கும் இந்த மண்டபத்தை ஒதுக்கி இந்த ஆடியோவெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கவங்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த மாலை நேரத்தில் ஒரு மனமாற ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஜோதிடம் என்பது சோதிக்க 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 திடம். அதனால் தான் அதுக்கு பேர் ஜோதிடம்னு வந்துச்சு. ஜோதியை ஏற்றி வைத்து விட்டு ஜோதிடம் சொல்ல வேண்டும். நீங்க வந்து நீங்க எப்ப நீங்க ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சீங்கனாலும் நீங்க வந்து ஒரு விளக்கு பத்த வச்சு வழிபட்டுட்டு தான் நீங்க ஜோசியத்தை சொல்லணும். அப்ப ஜோதிடம்ங்கிறது ஜோதி பிரகாசமா இருக்கணும். அப்ப நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு தான் மக்களுக்கு வந்து நம்ம ஜோதிடத்தை சொல்லணும். இப்ப இதுல நான் கொடுத்திருக்க தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, 10 நாள் குழந்தை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குது. 10 நாள் குழந்தை. யாராவது வேணா உங்களுக்கு டவுட் இருந்தா ஒரு கட்டம் போட்டுங்க, ஒரு ஜாதக கட்டம். 10 நாள் குழந்தைக்கு ஒருத்தர் ஜோசியம் சொல்லியிருக்காரு. அந்த 10 நாள் குழந்தை தான் இன்னைக்கு 66 வயசுல இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்குது. 10 நாள் குழந்தையா இருக்கிறப்ப என்னுடைய ஜாதகத்தை பார்த்து சொல்லி அந்த குழந்தை தான் இன்னைக்கு 66 வயசுல ஒரு ஜோசியரா வந்து இங்க நான் நின்றுகிட்டு இருக்கேன். அப்ப ஒரு குழந்தை பிறந்து 10 நாளிலேயே இந்த ஜாதகர் இப்படித்தான் இருப்பாரு, இப்படித்தான் வாழ்வாருன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லி இருக்காரு. அப்படின்னா ஏன் நாம வந்து ஒருத்தருக்கு எதிர்காலத்தை தெளிவா தெல்ல தெளிவா ஏன் சொல்ல முடியாது? என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க பக்கத்து வீட்டில் ஒருத்தர் ஜோசியர் இருந்தாருங்க. அவர் வேற யாரும் இல்லைங்க, நாமக்கல்லில் 2 தரம் சேர்மேனா இருந்த கரிகாலனுடைய மாமனார் சுந்தர கவுண்டர்.
கரிகாலங்கிறவர் 2 தடவை நாமக்கல்ல சேர்மனா இருந்தார். ஒன்றிய சேர்மனா 5 வருஷம், நகரசபை சேர்மனா 5 வருஷம், 10 வருஷம் இருந்தார். அவங்க வீட்டுக்கும் பக்கத்து வீடு, அவங்க மாமனார் வீட்டுக்கு பக்கத்து வீடு எங்க வீடு. 10 நாள் நான் பிறந்து 10 நாள் ஆன உடனே எங்க அம்மா போய் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பையன் பிறந்திருக்கா எப்படின்னு. அவர் என்ன சொன்னாராம், தக்கப்படியான வயசுல, அந்த வார்த்தையை பாருங்க, தக்கப்படியான வயசுல இருக்கிற இடத்துல ஒரு வித்துவானா இருப்பான், ஒரு சின்ன பணக்காரனா பிழைப்பான் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டது எங்க அம்மா. எனக்கு 40 வயசுல எங்க அம்மா போயிடுச்சு ஆச்சுங்களா. அவரு நான் தறி ஓடிக்கிட்டே இறந்துட்டாரு. எனக்கு ஜோசியம் சொன்னவர், நான் ஜோசியம் படிக்கிறது அவருக்கு தெரியாது. ஆனா போன தடவை நாமக்கல் மீட்டிங்ல நான் பேசினது, மறாவது நாள் ஒரு பையன் கனடாவிலிருந்து கூப்பிட்டு எனக்கு ஜாதகம் பார்த்து பார்த்து சொல்லுங்க, நீங்க நல்லா தெளிவா பேசிருக்கீங்க அப்படின்னு சொல்லி 2 ஜாதகத்தை பார்த்துட்டு 2000 ரூபாய் அனுப்புனார். இன்னைக்கு நான் புறப்பட்டு வரையில ஒருத்தர் பொருத்தம் பார்க்கணும்னு சொன்னார். 500 ரூபா கொடுத்தாரு. மேல 500 ரூபா போட்டு 1000 ரூபாய் சந்தா கட்டிக்கிட்டேன். அப்ப இந்த போற பக்கம்லாம் நேற்று ஒரு அம்மா கூப்பிட்டு பணம் அனுப்புது. ஏன் வந்து அந்த வயசுல ஏன் அவர் 10 நாள் குழந்தையில எப்படி அவர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருப்பாரு? 3 வயசுல ஊது காமால வந்து சாகர அளவுக்கு போயிட்டேன். 14 வயசுல மஞ்ச காமால வந்துருச்சு. நல்லா புரிஞ்சுங்க. எங்க பெரியக்காவை வந்து இங்க முத்தகாப்பட்டிக்கு பக்கத்துல கொண்டமுட்டியில கட்டி கொடுத்து அந்த ஊருக்கு விசேஷமா வந்துட்டு நீச்சம் பலவரம்னு சொல்லி கிணத்துல குதிச்சு பேச்சு மூச்சு இல்லாம தூக்கிட்டு வந்தாங்க. பள்ளிப்பாளையத்துல தறி ஓட்டிக்கிட்டு இருக்கையில ஆத்து தண்ணி என்னை அடிச்சுட்டு போயிடுச்சு. நானே எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன். ராசிபுரத்துல சைக்கிள்ல வர்றையில RMR பஸ்ஸுக்காரன் வர்றான்னு சொல்லிட்டு நெகுந்து போய் கீழே விழுந்து முட்டி எல்லாம் காயாகி இத்தனை ஆகி இத்தனையில தப்பிச்சு இப்ப துபாயிலிருந்து கூப்பிடுறாங்க, கலிபோர்னியாவிலிருந்து கூப்பிடுறாங்க, நியூ ஜெர்சிலிருந்து கூப்பிடுறாங்க, கனடாவிலிருந்து கூப்பிடுறாங்க. அப்ப அவர் எவ்வளவு நுணுக்கமா அந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். என்னுடைய ஜாதகத்தை எந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணியிருக்கணும். இப்ப என்னுடைய ஜாதகத்தை வச்சுதான் அவர் சொல்லியிருக்கார். இப்ப என்னுடைய ஜாதகம் வந்து கடக லக்கணம் சொல்லிடுறேன். கடக லக்கணம் 3/12/1958 இரவு 8:59. 3/12/1958 ஏர்விளிம்பு வருஷம் கார்த்திகை மாசம் 18ஆம் தேதி புதன்கிழமை நைட்டு 8:59. 9 மணியே போட்டுங்க.
கடகலக்கணம், சிம்மத்தில் சந்திரன், மக நட்சத்திரம் 4ஆம் பாதம், கன்னியில ராகு சித்திரை 1ஆம் பாதம், துலாத்துல குரு விசாகம் 2ஆம் பாதம், விருச்சகத்துல சூரியன் சுக்கிரன், சூரியன் கேட்டை 1, சுக்கிரன் கேட்டை 2, தனுசுல சனியும் புதனும், சனி மூலம் 1ஆம் பாதம், புதனும் மூலம் 1ஆம் பாதம், மீனத்துல கேது ரேவதி 3ஆம் பாதம், பரணியில செவ்வாய் 4ஆம் பாதம், மேசத்துல. இந்த ஜாதகத்தை அவர் எப்படி ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு? இப்ப நான் ஜோசியம் படித்ததுனால சொல்றேன். வாக்கினை குறிய கோலும், இந்த பாடல் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. வாக்கினை குறிய கோலும் வரவனை சுட்டும் கோலும் ஆறினுக்குரிய கோலும் அருள் தனக்கு இரண்டின் கோலும் பாரினும் சேரினும் பல வகையில் பொருள் ஈட்டுவானே. இந்த பாடல் இந்த ஜாதகத்துல வருதா? இப்ப நீங்க இந்த கட்டம் போட்டிருக்கீங்கல்ல, அதுல வருதா? எப்படி சொல்லுங்க? வருதுன்னா வாக்கினை குறிய கோலும் வரவினை சுட்டும் கோலும். தண்ணி வேகமா பேசுனா ஏதோ ஒரு பிரச்சனை. வாக்கினை குறிய கோலும் வரவினை சுட்டும் கோலும் ஆறுனுக்குரிய கோலும் அருள் தனக்கு இரண்டின் கோலும். அப்படி படிக்கணும். நீங்க மாத்தி படிச்சிட்டீங்கன்னா போச்சு. இப்ப புரியுதுங்களா இந்த பாடல்? புரியுதா? யாருக்காவது புரியணும். நான் பாட்டுக்கு எங்க மேடையில் நின்று பாட்டு பாடிட்டு அவர் மாணிக்கண்ணன் பேசுறாரு, எனக்கு எதுவுமே புரியல, எல்லாரும் வீட்டுக்கு போற நேரத்தில் எதோ ஏதோ பண்ணிட்டு போயிட்டாருன்னு நாளைக்கு எதோ யாரும் சொல்லக்கூடாது. வாக்கினை குறிய கோலும், வாக்கினை குறிய கோலும் வரவினை சுட்டும் கோலும் ஆறனுக்குரிய கோலும் அருள் தனக்கு இரண்டின் கோலும் பாரினும் சேரினும் பல வகையில் பொருள் ஈட்டுவானே. எங்கெங்கேயோ இருந்து காசு வருதா? உட்கார்ந்துருக்காங்க. அப்ப பாக்கியாதிபதி குருவும் 10ஆம் அதிபதியும் பாக்குறாங்களா? அப்புறம் செவ்வாய் வேற பாக்குறாரா? அப்ப எல்லாம் வந்துருச்சா? பத்தோன் பத்தோன் நிதி தன லாபன் நால்வர், பத்தோன் நிதி தன லாபன் நால்வர் பலமுடன் கேந்திரம் கோணம் ஏற ஜென்மன் சௌக்கியவானாம் புகழும் செய்யுடையவன் தோழி. வருதா? வருதுங்களா? வருதா? இப்ப தர்மகர்பாதிபதி யோகம் இருக்கா? தர்மகர்பாதிபதி யோகம் இருக்கு. அடுத்தது பஞ்சமகா புருஷ யோகம் இருக்கா? செவ்வாய் சனி புதன் சுக்கிரன் இந்த கிரகத்துல செவ்வாய் வராரா? அது என்ன யோகம்? ருசைய யோகமா?
எங்க பஞ்சமகா புருஷ யோகத்துல செவ்வாய் வந்துட்டாரா? வந்துருச்சா? வராரா? சரி. பாக்கியாதிபதி நின்ற வீட்டுக்குடையோன் சார்ந்த மனைக்கு அதிபதி மலையேற கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும். ராசிபுரத்துல ஈஸ்வரன் கோயில்ல பைரவர் கோபுரம் கட்டி கொடுத்துருக்கேன் நான். என் காசுல இல்ல, எல்லாத்துக்கும் காசு வசூல் பண்ணி அந்த கலசம் நான் தான் வச்சிருக்கேன். பைரவருக்கு நான் தான் கலசம் வச்சிருக்கேன் ராசிபுரத்துல. அப்ப பாக்கியாதிபதி நின்ற வீட்டுக்குடையோன் சார்ந்த மனைக்கு அதிபதி பலமுடனே இருக்க கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும். அந்த வாய்ப்பு கிடைச்சது ஆச்சுங்களா? அந்த வாய்ப்பு கொடுத்துருக்குதா? அப்புறம் மூணு குடையவன் 6ல இருந்தா கர்ண யோகம். இது யாராவது படிச்சிருக்கீங்களா? மூணு குடையவன் 6ல இருந்தா கர்ண யோகம். நான் தறி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். தறி ஓட்டிக்கிட்டு இருந்தால கூப்பிட்டு உட்கார வச்சு இதுதான் மிதுனம், இதுதான் கன்னி, இதுதான் துலாம், இதுக்கு அதிபதி சந்திரன், இதுக்கு அதிபதி சூரியன் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்படிதான் சொல். அப்ப மூணு குடையவன் 6ல இருந்தா கர்ண யோகம். அப்ப கர்ணன் யாரு? அவன் ஒரு தேரோட்டியுடைய மகன். அவன்கிட்ட ஒரு பெரிய திறமை இருந்தது, யாருக்குமே தெரியல. அப்ப துரியோதனுக்கு தான் தெரியுது. அப்ப துரியோதனன் என்ன பண்றான்? அவனுக்கு ஒரு அங்க தேசத்தை கொடுத்து அவனை அரசன் ஆக்கிறான். அப்ப என்கிட்ட இருந்த திறமைய உங்களாட்ட இருக்கக்கூடிய ஜோதிட பிரமாக்கள் எல்டி ஐயாவில இருந்து, எனக்கு சொல்லிக் கொடுத்த செட்டியார்ல இருந்து, குரு ராமசுப்புல இருந்து, சித்தாலந்தூர் நாச்சிமுத்து முதலியார்ல இருந்து, சித்தாலந்தூர் நாச்சிமுத்து முதலியார், திருச்செங்கோடு அங்கப்ப முதலியார், இந்த மாதிரி பெரிய பெரிய ஜாமவான்களுடைய பேச்சை கேட்கிற வாய்ப்பு, முத்தூர் ராமசாமி அண்ணன், சிங்களாந்தபுரம் அருணாசலம் அண்ணன், இத்தனை குருமார்களுடைய ஆசீர்வாதமும் குருமார்களுடைய இத்தனைக்கும் எனக்கு படிப்பு கம்மி தான், எழுதுறது நான் வந்து எழுத மாட்டேன், ஜாதகம் யாராவது கொடுத்து தான் எழுதி வாங்கி தருவேன். ஆக எல்லாமே செவி வழி செய்தி தான். இப்ப இந்த பாடம் உங்களுக்கு புரியுதா? இப்ப 3 கூட 6ல இருந்தா கர்ண யோகம். நம்ம ரோட்ல சும்மா போற ஆளை கூப்பிட்டு உட்கார வச்சு ஜோசியம் கற்றுக் கொடுத்துட்டாங்க. அது என்னடான்னா இன்னைக்கு அமெரிக்கா வரைக்கும் பட்ட போடு போடுது. அப்ப இவ்வளவும் வந்து 10 நாள் குழந்தையில ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காருல்ல. அப்ப ஏன் நாம சொல்ல முடியாது ஒரு ஜாதகத்துக்கு? அப்புறம் எல்லாரும் இந்த புஷ்கர நவாம்சம் புஷ்கர யோகம்னு தவறா படிக்கிறீங்க. யாரும் தவறா நினைச்சுக்க வேண்டாம். இந்த உண்மையான புஷ்கர யோகத்தை யாருமே நீங்க படிக்கிறதே இல்லை. புஷ்கர யோகம், புஷ்கர நவாம்சம் அப்படின்னா என்ன தெரியுங்களா? லக்னாதிபதி, ஏன்னா நல்லா கேளுனா, லக்னாதிபதி நின்ற வீட்டுக்கு அதிபதி சந்திரனுக்கு நாள்ல இருந்து அந்த வீட்டுக்கு அதிபதி ஆட்சி உச்சம் பெத்தா மட்டும்தான் புஷ்கர யோகம்.
இதுல புஷ்கர யோகம் இருக்கா? இருக்கா? அப்ப இதுதான் புஷ்கர யோகம். இந்த நட்சத்திரத்துல 3ஆம் பாதம் புஷ்கர யோகம், இந்த நட்சத்திரத்துல 4ஆம் பாகம் புஷ்கர யோகங்கிறது நம்மளை வந்து எதையோ ஒண்ணு காமிச்சு குழப்புற மாதிரியா. சினிமா போடுறதுக்கு முன்னாடி லங்கர் கட்டை ஓட்டு உருட்டுறோம்ல, அந்த மாதிரி நீங்க போட்டு குழப்பிடாதீங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு. லக்கணாதிபதி நின்ற வீட்டுக்கு அதிபதி சந்திரனுக்கு நாள்ல இருந்து அந்த வீட்டுக்கு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றாதான் புஷ்கர யோகம் வேலை செய்யும். நான் இவ்வளவு நாளா நான் ஜாதகம் பார்க்கறேங்க, ராசி படத்துல எனக்கு இந்த திசா புத்தி கணக்கெல்லாம் போட தெரியாதுங்க. நாளிகையில போட்டா தப்பு வரும். அதனால ஒரு நண்பர் இருந்தாருங்க, அவர் மணிக்கணக்கில் போட்டு எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கு பின்னாடி தான் திசா புத்தி போட கத்துக்கிட்டேன். அவர் என்ன பண்ணாருன்னா, கவர்மெண்ட் பரீட்சை எழுதி அவர் யூ ஆயிட்டார். தமிழ்நாட்டில் நீங்க எந்த கோயிலுக்கு போறதுனாலும் அவர் லெட்டர் கொடுத்தா நாம் அந்த கோயிலுக்கு போகலாம். அவருக்கு வந்து லக்கணம் வந்து சிம்ம லக்கணங்க, ராசி வந்து மிதுன ராசி, நட்சத்திரம் வந்து புனர்பூசம். அப்ப லக்னாதிபதி நின்ற வீட்டுக்கு அதிபதி சந்திரனுக்கு 4ல இருக்குன்னு சொன்னேன். அவருக்கு கன்னியில சூரியனும் புதனும் வந்துருச்சா? எனக்கு தெரியும் 2 பேர், அவருக்கு ஒண்ணு இருக்குது, அவர் ஈவோவா இருக்காரு, நான் ஜோசியரா இருக்கேன். இப்ப பக்கமா ஒரு பொண்ணுக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன் ஒரு வாரத்துக்கு முன்ன. அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி புஷ்கர யோகம் இருக்குது. நீங்க இந்த புஷ்கர யோகத்தை புஸ்தகத்தை போட்டு எதுக்கு அத்தனை அத்தனை இடத்துலயும் புஷ்கர யோகம் எப்படி வரும்? ஏங்க மாடு இருக்கு, இப்ப ஒரு மாடு இருக்குதுன்னு வச்சுங்க, மாட்டுல எங்க சார் பால் வரும்? பால் எங்க சார் வரும்? மடியில தான் வரும். காதுலையும் கொம்புலையும் வால்லையும் பிடிச்சி இழுத்தா பால் கறக்குமா? அந்த மாதிரி நம்ம போற இடத்த வந்து முதல்ல தெளிவு பண்ண மாட்டேங்கிறீங்க. நிறைய பேர் தவறு பண்ணணும். எல்லாருமே மாணிக்க மாட்டம் வரணும், எல்லாமே தென்னரசாட்டம் வரணும், எல்லாருமே சக்தி குருவாட்டம் வரணும், எல்லாருமே நௌசாத்தாட்டம் வரணும், எல்லாருமே வந்து தென்னரசாட்டம் வரணும். அப்படி வந்தால் தானே எல்லாத்துக்கும் ஒரு பெருமை. இன்னைக்கு இப்போ நான் வந்து பேருக்கு வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், டொனேஷன் கொடுத்துட்டேன். ஆனால் இந்த பத்திரிக்கை அடித்தது, இத்தனை பேர்த்த வரவழைச்சது, இந்த மண்டபத்தை பேசுனது, இந்த சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுனது, அவங்களுடைய உழைப்பு தான் நம்மளை ஒன்று சேர்ந்து இருக்குது. இதே ஒரு 30 வருஷத்துக்கு முன்ன ஜோசியர்னா ஒரு மரியாதை இல்லை, ஒரு அங்கீகாரம் இல்லை. இப்போ மரியாதை இருக்குது. ஐயா ஃபோன் பண்ணி, ஐயா ஜோசியர் தான் பேசுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்கல்ல. இதுக்கு முன்ன என்ன, அந்த ஜோசிக்காரன் இருக்கானா அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த ஜோசிக்காரன் வீடு எங்க இருக்குதும்பாங்க. அந்த மரியாதை யாரு மூலியமா வந்தது? இந்த சத் சங்கத்தினால தான் வந்தது.
இந்த சங்கத்தில் நம்ம எவ்வளவு பேர் சந்திக்கிற வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அப்ப நௌசாத்து உழைப்புல எவ்வளவு இருக்கு, சக்தி குருவுடைய உழைப்பு எவ்வளவு இருக்கு, தென்னரசுடைய உழைப்பு எவ்வளவு இருக்கு. இந்த உழைப்பு தானே நம்மளை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துது. அவங்களுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு கை தட்டு தட்டுங்களா? ஏன் தட்ட மாட்டீங்களா? மொத்தத்தில் காலையிலிருந்து யார் பேசினாலும் கை தட்டணுங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லை. நல்லா கேட்க வேண்டியது, அப்படியே ஜாலியாக இருக்க வேண்டியது, அப்படியே முடிவு பண்றீங்க. இப்போ என்னுடைய ஜாதகத்தில் தான் இவ்வளோ யோகம் இருக்கு நான் சொல்றேன்னு நீங்க நினைக்காதீங்க. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பல ஆயிரம் யோகங்கள் ஒளிஞ்சிருக்கும், ஒவ்வொன்றையும் ஒளிஞ்சிருக்கும். நீங்க எல்லாம் நல்லா ஆழமா அழுத்தமா, அதாவது அதுக்கு தான் நான் படிக்கிறப்ப எப்படி படிச்சேன், ஆறு, அதாவது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அதுல வருதா? எப்படி வருது? 12ஆம் அதிபதி 3 கூடவே 8 கூடவே 6க்கு போயிட்டானா? அப்ப கெட்டவன் கெட்டிடில். ஆனா நான் படிச்சது எப்படின்னா, கெட்டவன் கெட்டிடில் கேடில்லா ராஜயோகம். ஜோசியர் இங்க இல்ல, அவர் ஜோசியர் ஊரை விட்டு போயிட்டாரு, அந்த ஆள் காலி பண்ணி போயிட்டானா எனக்கு கேடு தானே. ராசிபுரத்துல எந்த இடத்துல ஆட்டோக்காரங்கிட்ட கேட்டாலும் மாணிக்க ஜோசியர் நைட்டு 12 மணினால கொண்டாந்து விடுறாங்கன்னா அது கேடில்லா ராஜயோகம் தானே. ராசிபுரத்துல ஒரு ஜோசியர் இருந்தாருங்க. அவர் வந்து பாடம் போடுவாரு, சீட்டு கட்டுவாருங்க, மந்திரம் பண்ணுவாரு. ஒருத்தன் கொல்லிமலையிலிருந்து இவ்வளவு பெரிய பழத்தை தூக்கிட்டு ஒரு மலையாளத்தை வந்துட்டான் சீட்டு கட்டுறதுக்கு. அவர் வந்து ஜோசியர் வந்து உள்ளார கதவை சாத்திட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. பக்கத்துல ஒரு டைலர் இருக்க, அந்த ஆள் எனக்கு ஃப்ரெண்டு. இவன் என்ன சொல்லிட்டான், ஓ ஜோசியர்லாம் இல்லையா, அவரெல்லாம் ஊரை விட்டு போய் 6 மாசம் ஆகுது, நீ எதுக்கு எங்க பழத்தை தூக்கிட்டு வந்தேன்னு சொல்லிவிட்டான். அவன் ராசிபுரம் பூரா அந்த பழத்தை தூக்கி தலைமால வச்சு சுத்திக்கிட்டே இருக்கிறான். கடைசியில் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்தோடனே ரூம் திறந்து இருக்குது. ஏன்னா இந்த ஜோசிக்காரன் டெய்லி ஆள் வருதுங்க, டெய்லி சம்பாதிக்கிறான், பாடம் போடுறான், சீட்டு கட்டுறான், ஒரு 5-6 வீடு வாங்கிட்டான் அந்த ஆள், ஒரு ஸ்டெப்படி வேற ஒன்று வச்சுக்கிட்டான். இவன் டெய்லருக்கு ஒன்றும் வேலையே இல்லை, இவனால் தாங்க முடியல, வவுத்துருச்சுல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் குடியிருக்கிற வீதியிலேயே கூடங்க ஒரு கார் வந்ததுன்னு வச்சுங்க, பக்கத்து வீட்டுக்கார பையன் கார் நிற்க வச்சிருப்பான். ஏன் ஜோசியர் தானே பார்க்க வரீங்க, ஏன் அந்த கடைசியிலே கார் நிறுத்திட்டு வர வேண்டியது, ஏன் ஜோசியர் வீட்டு வாசப்படி வரைக்கும் கார் கொண்டு போகணுமா அப்படின்னு சண்டைக்கு போயிட்டாங்க. ஏங்க இன்னைக்கு 2 கார் வரும், 2 பைக் வருங்க, மறாவது நாள் வேலை இருக்காது. ஆமாங்க, நீங்க அனுபவத்துல பாருங்க.
இன்னைக்கு 4 பைக் வரும், இன்னைக்கு 4 ஒரு பொருத்தம் பார்க்கறதுக்கு 15 பேர் வரான் சார். கடைசியில் பார்த்தா அவன் நெசவுக்காரனாக இருக்கான், அவங்ககிட்ட 200 ரூபா வாங்குறதுக்கே பயமாக இருக்குது. இவங்க என்ன நினைப்பான், அக்கம் பக்கத்தில் இருக்க வேண்டிய அப்பா 15 பேர் வந்திருக்காங்க, எப்படி இன்னைக்கு ஜோசியர் அப்படி இந்த வடிவேல் தமாஸ் மாதிரி ஓடுது. இப்படி ஒவ்வொரு ஜோசியருக்கும் நித்தம் நித்தம் நிமிஷம் நிமிஷம் நம்மளை சுற்றி ஒரு ஆபத்து இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால நீங்கள் எல்லா ஜோசியரும் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடும் ரொம்ப கூர்மையாக நீங்கள் வந்து திங்க் பண்ணணும். இல்லைன்னா நம்மளை நாமளே ஏமாத்திடுவோம். இப்போ நாமக்கல்ல இருக்கிறவங்க ராசிபுரத்துக்கு வராங்கன்னா நாமக்கல்ல இருக்கிறவங்களுக்கு ஜோசியம் தெரியல நம்ம நினைச்சா நாம முட்டாளாயிடுவோம். ராசிபுரத்திலிருந்து நாமக்கலுக்கு வந்து ஜோசியம் பார்க்க வர்றாங்கன்னா அதையும் வந்து ராசிபுரத்தில் ஜோசியர் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இத்தனை கடை இருக்குது இல்லை, ஓடுது இல்லை, இத்தனை தங்க கடை ஓடுது இல்லை, இத்தனை ஜவுளி கடை ஓடுது இல்லை, ஏன் இன்னும் ஒரு தமிழ்நாடு பூரா இன்னும் ஒரு 10,000 ஜோசியர் உருவாகட்டுமே? ஜனத்தொகை தான் அதிகமாகி போச்சு இல்லை, 4 கோடி 8 கோடி ஆகி போச்சு இல்லை. ஏன் ஜோசியரில் இன்னும் ஒரு 5000 பேர் உருவாகுனா நம்மளுடைய சங்கம் இன்னும் பெருசாகும். நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்புனா நாளைக்கு ஒரு கவர்மெண்ட்டுக்கிட்டே கூட நம்ம ஒரு கோரிக்கை கேட்கலாம், ஒரு கோரிக்கை மனு கொடுக்கலாம். ஆனால் அதிகாரிகள்லாம் நம்ம கிட்ட வர்றாங்க. ஆனால் எந்த அதிகாரமே மானியத்திட்ட ஜோசி மாத்தன்னு சொல்ல மாட்டாங்க. யாராவது சொல்லுவாங்களா? கட்டாயமாக சொல்ல மாட்டாங்க. அதனால இது வரைக்கும் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த நாமக்கல் மாவட்ட நல்வாழ்வு சங்கத்துக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். மாலை நேர வணக்கம். எல்லாம் இறைவன் எல்லாருக்கும் எல்லா வரமும் கொடுக்க வேண்டும் என்று நான் வணங்கும் காளியம்மனை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போன் நம்பர் வந்து 94 RK Ponmanickam 9943215245 94. இது வேறு தமிழில் வேறு சொல்லுமாங்களே, இல்லை 944 944 32 15 245 மாணிக்கம், RK Ponmanickam, Rasipuram.
திரு பொன்மாணிக்க ஐயா அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஜோதிட மாமணி என்ற விருதையும் கொடுத்து கௌரவிக்கிறோம். மேலும் ஜோதிட கிரக சிந்தாமணி மாலை என்ற நூலும் ஜாதக சந்திரிகை என்ற மூல நூலும் கொடுத்து கௌரவிக்கப்படுகிறது. நௌசாத் சார், இதில் ஒரு நடிச்சிருங்க சார். 1 செகண்ட் இருந்தாங்க.